ஆக்சுவலாக பெரிய விரால் பிடிச்சிட்டாங்க. மாயா ஆர்வத்தில் ஓடிட்டு இருக்கு. இப்படி வா, இப்படி வா, இப்படி வா. செம பெரிய விரால் பிடிச்சிட்டான். காட்டு, இந்த மாதிரி விரால் தான் நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஐயோ
நல்லவன் எனக்கு நானே நல்லவன், சொல்லிலும் செயலிலும் நல்லவன்.
வணக்கங்க. ஆக்சுவலாக வந்து நம்ம இத்தனை நாள் வலையில் மீன் பிடிச்சிருக்கோம், எந்தி மீன் பிடிச்சிருக்கோம், தொண்டியில் உள்றத மீன் பிடிச்சிருக்கோம். ஆனால் இன்றைக்கி வந்து தூண்டிலில் மீன் பிடிக்க போகிறோம். அதுவும் படா படா சைஸில் மீன் பிடிக்க போகிறோம். விரால், சிலேப்பி, நல்லா பெரிய பெரிய சைஸில் மீன் இருக்குது. இன்றைக்கி வந்து ஃபிஷிங் வீடியோ தான், ஃபுல்லாக பாருங்கள், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். யார் யார் பிடிக்க போகிறதுனா நான், அப்பு, அவன் பேர் தமிழ், நம்ம மாயா.
அப்புறம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியுமே.
மாயாவை வந்து தெரியாதெல்லாம் இருக்க மாட்டீங்க, கண்டிப்பாக மாயா தெரிஞ்சிருக்கும்.
ஃபேன்ஸ் அதிகம்.
ஸோ வந்து நம்ம இன்றைக்கி வந்து தூண்டில தான் மீன் பிடிக்க போகிறோம். அதுவும் வந்து மண்புழு கோத்து தான் பிடிக்க போகிறோம். எல்லாம் வெறா மீன் வந்து கெண்டை குஞ்சு கோத்து பிடிப்பாங்க, நம்ம மண்புழு கோத்து பிடிக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம், போகலாம்.
வாங்க போலாம்.
பார்ப்போம், ஏதாவது மாட்டு தானே.
இதுக்கு நேரம் வேலை பார்க்குறாரு எங்க அப்பா.
ஒரு பார்த்தேன்.
ஆ
இதுக்கு நேரம் வேலை பார்க்குறாரா?
ஆமாம் ஆமாம்.
அவரு அங்க வேற இதுல தண்ணி ஏறுதுன்னா
தண்ணி இல்லை இல்லை, பலகை போட்டிருக்கடா.
ஆமா,
இதில் தான் மீன் இருக்கான்னு காட்டுறேன்.
தண்ணி வருதா?
தண்ணி வரல, பலகை போட்டிருக்கு.
ஆனா நேத்து தண்ணி இவ்வளவு இல்லையே.
பலகை போட்டுருக்கா.
பலகை போட்டதுனால தண்ணி முட்டி நிற்கிதுடா, தெரியுதா இல்லையாடா? ஆக்சுவலாக மீன் வந்து நம்ம அந்த அந்த இடத்துல தான் பிடிக்க போகிறோம். இன்றைக்கி சரியான விரால் சிலேபி வேட்டை. தமிழையா மண்புழு அதிலே வெட்டிக்கோ. அப்போ ஏதாவது இது எடுத்துருவாயா, கவர் ஏதாவது எடுத்துருவாயா மண்புழு போட. பாம்பு தான், பாம்பு சட்டையை காட்டு. ஏய் என்ன பாம்புயா இது?
சார பாம்பு.
சார பாம்பு இங்கே சுற்றிட்டு இருக்கு. இன்னைக்கு கூட பார்த்தோம் அந்த பாம்பை.
ஏய் எவ்வளவு
எங்கே போறா?
ஏ அங்க ஒரு மீன் நிக்குது, அப்பு கூப்பிடுறான் பாரு.
காட்டு காட்டு இது காட்டு.
தலைய பாரு, இது தலையோடது.
ஆ அதை வந்துட்டேன் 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 வந்துட்டான். என்ன என்னடா அவ்வளோ ஆர்வமாக கூப்பிட்ற? சின்ன மீனாக காட்டினா உதைப்பேன்.
இன்னைக்கு அவரை பிடிச்சே ஆகணும்.
ஏய் இன்னைக்கு அவரை பிடிச்சே ஆகணும்.
ரெண்டு
உங்களுக்கு தெரியுதா தெரியல, அதை பாருங்க சிலேப்பி. எப்படி பார்த்தாலும்
ஒரு முக்கால் கிலோ இருக்கும்.
மேலேயே இருக்கும் இந்த அப்போ, மேலேயே இருக்கும் அப்போ.
வாடா இங்க வாடா இங்க வாடா இங்க வாடா இங்க வாடா. நேற்று அவனே தான், அவன் எங்கேயுமே போய் இங்கே தான் இருக்கிறான்.
அதே சிலேப்பி அதே சிலேப்பி, ஆனால் அது ஒரு குட்டியோட நிற்கிது தமிழ்.
அதானா
இதோ பாரு, இது கேமரால ஆ கேமரால வந்து எனக்கு
தெளிவா தெரியுது.
நான் இது பிடிச்சி வரத்தல நானு
சின்னதாக தெரியுற மாதிரி இருக்கு. ஆக்சுவலாக நான் பிடிச்சி காட்டுறேன், நம்ம பார்ப்போம்.
பொறிக்கிறோம் இன்னைக்கு.
அண்ணா, இது இன்னைக்கு நம்மளே செஞ்சலாம்.
ஆ என்ன சொல்கிற, நம்மளே செஞ்சிடலாங்கிறியா?
இன்னைக்கு நம்மளே செஞ்சிடலாம். நம்மளே இன்னைக்கு குக்கிங் இன்னைக்கு குடி வாங்க.
பார்த்துருவோம். சரி, அது வெட்டுறதுக்கு ஏதாவது மண்புழு வெட்டி போடுறதுக்கு ஏதாவது
கொட்டாஞ்சி இருக்கா? அது அவங்களுக்கு புரியாது. கொட்டாஞ்சி
கொட்டாஞ்சினா புரியாதுலாம் இல்லை, புரியும். நம்ம ஊரில் ஓ நம்ம ஊரில் கொட்டாஞ்சி, ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு பேர். தேங்காய் சிரட்டை ஏதாவது எடுத்துருவா, குப்பை மாதிரி ஏதாவது எடுத்துருவா.
நாக்குப்பூச்சி இருக்கா? ஆக்சுவலாக வெட்டுறது வந்து உரம், இந்த மாட்டு சாணம், ஆட்டாம்புழுக்கா, இதோட உரம். ஹாய், உன் பேர் என்ன? மா மாடா?
மாடு போயிட்டு பேரு
தமிழா இருந்த மாதிரியே அப்படியே மூடி வச்சுருந்தோம் தமிழ். நேற்று அங்கே தான் தமிழ் நோண்டு, நாங்கள் எப்படி தமிழ் திரும்பி இருக்கோம்?
இந்த பக்கம் தான் இருக்கு.
இருக்குண்ணா. ஏன் இருக்கு? அது இருக்கு.
இதில் நோண்டு, இதில் நோண்டு, இந்த பக்கத்தில்.
ஏன் இருக்கு? எடுக்கும் போது என்ன? ஐயோ
எதுவும் உடச்சு
சரி, மண்புழை நோண்டிட்டு மீன் பிடிக்கிறத பார்த்துடலாம் இன்னைக்கு. நான் ஸ்டார்ட் பண்ணிட்ட போல இருக்கே.
இல்லை இல்லை,
போட்டு வரான்.
இன்னுமா சிக்கல் அவுத்துட்ருக்கா? கோத்து போடு, ஏதாவது மாட்டுதான்னு பார்ப்போம்.
தெரியுதா?
இந்த இலை மறைச்சு முடியுங்க.
தண்ணியே காணோம்.
எப்போ நாளைக்கு தெரியல.
பிடிச்சிருவீங்களாடா?
அப்படியே என்ன
பிடிச்சிருவீங்களா?
இருந்தாலும் குடிச்சிட ஒரு சட்டைக்கு
இதை வருது பாருங்க, உங்களுக்கு தெரியுதா?
மேலே ஏறும் பாரு.
அது கூட அந்த கட்டமணி ஏறிட்டு அம்மா தூரம் போயிடுச்சுன்னா வச்சுக்கோங்க.
இதை ஏறுது பாருங்க. ஆக்சுவலாக அது வந்து என் காலோட பெரிய சைஸாக இருக்குது. அது இந்த இதில் அப்படி தெரியுது.
ஏறணும்.
இதை பாருங்க, இதை இப்போ தெரியுது பாருங்க, எவ்வளோ பெருசு அப்படின்னு. வெட்டு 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 வெட்டு. என்ன இரு இரு,
வெட்டுவாங்க. அடியில் அடியில வெளில வந்து போயிடுறதுல.
ஐயோ ஐயோ, அண்ணா யாரும் வெட்ட முடியாது.
யாரும் வெட்ட முடியாதுண்ணே, என்ன முடியாதுண்ணே, வெட்ட முடியாதுண்ணே, விட்டுட்டு வெட்ட முடியாதுண்ணேன்ற அவரு.
சரி, என்ன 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 என்ன?
நான் சொன்ன இடத்துல பாரு, அப்படி தெரியுதா? அதே இடத்துல தான் போட சொன்னேன். போடு, அங்கேயே போடு, அப்படியே இருக்கு, அப்படியே இருக்கு, அங்கே இருக்கு சொல்கிறேன். அப்படியே மெதுவாக இருக்கு, மெதுவாக இருக்கு, மெ மெதுவாக இருக்கு. படாருன்னு போட்டால் பரவாயில்ல, போடு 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 போடு, அவசரப்படாது, அப்படியே போடு. அவனுங்க மாட்டுவானுங்க, ஆட்டோமேட்டிக்காக மாட்டுவானுங்க பாரு.
ஆனால் ஒரு வழியாக ஒரு மீன் பிடிச்சாங்க தமிழ். என்ன மீன் காட்டு?
நேத்திலாம் ஒண்ணும் மாட்டல.
சென்னில்.
சன்னல் மீன்.
ஏய் அதோ சந்தோஷம் தானே மாட்டுச்சுல.
இதை வச்சு ஃப்ரை கூட பண்ண முடியாது.
இதை வச்சு வைக்கக்கூடாது. போகிற பரவாயில்ல, முதல்ல முதல்ல பிடிச்சதை கீழே விட்டுறக்கூடாது, வச்சிரு.
மோந்து பார்த்துக்கிறதா.
ஆக்சுவலாக வந்து புழு கோத்து போட்டோம் இவ்வளோ நேரம். பிடிச்சாயா பிடிச்சாயா? என்ன மீன் என்ன மீன்? ஏய் சிலேபியா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், jalebi
கண்ணில் இறங்கிருக்கியா கரெக்டாவே? பாவம்டா.
வெட்டு எப்படி இருக்கு? நம்மலாம் வெட்டினா நாலு மணி நேரம் வெட்டணும்.
என்ன
நான் நான் என்ன நினச்சேன், வீட்டு பைட்டாக இருந்தது வரைக்கும் விரால் தான் போயிருக்கு அப்படின்னு நினச்சேன்.
கண்ணில் இறங்கிடுச்சு சிலேபி. நல்லா
கடைசியில் பார்த்தா விவகாரமே இல்லாமல்.
பரவாயில்ல விடு. எப்படா டக்கு டக்குன்னு பிடிச்சா? சிலேபி சரியான இந்த வாட்டி சைஸ் சிலேபியா. அந்த கூட்டத்தில் மேய்ஞ்சிட்டு இருந்ததில் உன்னை பிடிச்சாயா? சூப்பர் ஆப்பே. நான் உன்னை என்ன நினச்சா நான் வேற லெவல் பண்ணிட்டடா. நான் தான் சொன்னேன்ல, நீ தான் அடிப்ப, பைட் அடிப்ப, ஃபர்ஸ்ட் மீன் அடிப்பேன்னு.
ஆ நம்ம பார்த்துட்டு அந்த கூட்டத்தில் இவர் ஒருத்தர் தானே.
இவர் ஒருத்தர் இவர் ஒருத்தர் தான் அமைப்புடா. ஏ மாயாவும் களத்தில் இறங்கிட்டாங்க.
இப்போதானே புதுசு.
வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு அவனுக்கு ஒரு கட்டை தூண்டில் ஒன்று செஞ்சு கொடுத்தேன், அதை தான் பிடிக்க போகிறான். பிடிச்சிட்டு வாயா மாயா. ஏய் உனக்கு கொஞ்சம் நல்லா பெரிய முள்ளு போட்டிருக்கான் அந்த பெரிய சிலேபிக்காக. தமிழே சவுண்டை காணோம்.
வருவேன்.
நல்லா சைஸ் சிலேபிங்க அந்த சிலேபி. இதுதான் பூ பிடிச்சது. ஏன் நிறைய தண்ணி வைக்கணும்னு வச்சுக்கேன், இப்போ வரா மாட்டிச்சுன்னு வச்சுக்க துள்ளிடும். சரியான சைஸ் அப்பு.
என்ன இன்னொருத்தர்
ஆ இன்னும் இருக்குது இன்னும் இருக்குது. புரியுது புரியுது, உன் ஆர்வம் புரியுது. நீ வந்து நம்ம இன்னைக்கு பிடிச்சி தள்ளுறான் இன்னைக்கு. ஏய் ஐயோ என்னயா நீங்கள் வாரி வாரி தள்ளிட்டு இருக்கீங்க, உங்கள் தொல்லை தாங்க முடியலையா. ஒரு விரலை ஏற்ற மாட்டீங்க. அப்போ என்ன இப்போ ஒரு விரல்
வரதான் எங்க அப்பா பேரு
ஃபோன் பண்ணு, மீனுக்கு ஃபோன் பண்ணி விரலை ஏற்று. பார்த்து சின்னதான் போல இருக்க, நல்லா மூக்கில் ஏறிடுச்சு போல இருக்கு.
மூக்க ஏறிச்சு.
ஆ
அது நல்ல நடுவில் இதுதான் இப்படி வெட்டவே மாட்டேங்குது.
இங்க காட்டு. ம்
அதான் நினைச்சேன் இருக்கோன்னே அவன் மாட்டிக்கிட்டான் போயிருக்க.
விரால் அடிச்சாண்டா, யாழ் அடிச்சாண்டா விரால். நான் சொன்னால அவனுக்கு ரெண்டு பேருக்கு தான் விரால் அடிக்கணும். காட்டு.
ஏ புடிச்சிட்டோம்ல. அப்ப இப்ப பேசு
ரொம்ப பேசு இப்போ.
ஆ அவன் நம்ம ஒரு விரால் ஒன்று பார்த்தோமே, அது அவரானா?
இப்ப பேசு இப்ப பேசு இப்ப பேசு இப்ப பேசு.
அவரானா?
அதேதான்.
பார்த்து பார்த்து
இன்னும் எப்படி வலிக்குது?
அது தலையை அழுத்தேன்.
சரியா ஏத்திக்கிச்சு மூக்குல. இங்க பாரு, இந்த மூக்குல செம்மையா ஏறிடுச்சு. எப்படி எப்படியே மொத விரல் அண்ணன் தான், மொத மீன் நான் தான்.
ஆ
அடுத்து மாய அடிக்க போறாரு.
மாயா அடிச்சிடான் தெரியும்.
ஏய், அது செம்மையா கொடுத்தது அவருக்கு.
என்னடா என்ன பண்ற?
நானே விராலுன்னு பாக்குறேன், வாயில நல்லா மாட்டிக்கிச்சு.
என்ன உக்காம
பல்ல பத்தியா அதுக்கு?
அழுத்து பார்த்து பார்த்து.
சும்மா
ம் ஆ போடு போடு. துள்ளுவா புள்ள ஒரு பயங்கரமா.
அப்ப வெளில விடாம பாத்துக்க.
அதுக்கு தான் தண்ணி கம்மியாக எடுத்து வந்திருக்கான். புரியுதா புரியலையா?
சும்மா அடுத்தது வேற ஆள் மாயா தான் அடிக்கும்.
நான் தான் அடிப்பான். அந்த அந்த நீங்கள் போகிற இடம் அந்த மாதிரி இடம்.
ஏன்னா இங்க ஒண்ணுதான் இருந்துச்சு வேற ஆளு. அடிச்சான் பாரு, அப்ப அடுத்தது
என்ன மீன் அடிச்சிருக்க கட்டு? என்ன ஜிலேபி ஜிலேபி அடிச்சு தள்ளுற நீனு?
அதே தானே அந்த கூட்டம் தானே இது.
அந்த கூட்டம் தான், அந்த கூட்டம் தான் கேட்டு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஜிலேபி அமுக்கம்.
ம் அழுத்து போட.
இன்னும் ஒன்று கீழே இருக்கு, கீழே.
ஆ வெட்டிட்டான் பாரு. கரெக்டான ஷாட்டியா. அவன் ஃபுல்லாக ஜிலேபியை தான் வாரி தள்ளிட்டு இருக்கான்.
சீர் பண்ண கொடுத்துருக்கேன்.
வெட்டுறா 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 வெட்டுறா, பிடிச்சிச்சுடா.
ஆ புரியல.
வெட்டினா வெட்டினா.
வெட்டினா வெட்டுறா வெட்டுறா, வாயில தானே இருக்கு, வாயில தான்டா இருக்கு. அதான் சொன்னல வாயில தான் இருக்குன்னு.
ஆ
அது முழுங்கிட்டு இருந்திருக்கு.
சிதம்பரம் சிதம்பரம் வரப்பா.
ஃபோன் வரவும் அவன் வந்து அதில் கான்சென்ட்ரேட் பண்ணிட்டாங்க. நல்ல சைஸான ஒரு சிலேபி தான்,
ஆ பேட்டரியா? சரி, நான் சிதம்பரம் போக போனேன்னா வாங்கிட்டு வரேன்.
நல்ல சைஸான சிலேபிங்க.
ஆ சரி.
அவன் உள்ளே இழுத்துருச்சு. டக்குன்னு ஃபோன் வரவும் அதில் கான்சென்ட்ரேட் பண்ண முடியல மீனில். ஆனால் அப்பயும் வாயில தான் வச்சுருந்தது. இழுக்கவும் நல்லா தொக்கா மாட்டிச்சு. இந்தாடா, மூணு பேரும் ஒரே இடத்துல உட்காந்துட்டு என்ன வேலை வாங்குறீங்கடா.
இது என்னன்னாக்கா கொஞ்சம் நிறைய கொடுக்கணும், கொஞ்சம் நிறைய கொடுக்கணும்.
இது மாயா பிடிச்ச மீன். இது அந்த பெருசா?
ஆமா, அது கிடையாதுண்ணா, நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணு பார்த்தோம்.
அது கிடையாது. ஆஹா
ஆ, அதோட குரூப் தான் இது.
மக்களே, நான் தான் இருக்கிற பெருசா பிடிச்சிக்கிறேன். அவார்டு கொடுப்போம்.
அவுத்து போடு, காட்டு அந்த பச்சையில காட்டு. இதில் வை. இங்கே பாருங்க, நல்லா சைஸான சிலேபியை பிடிச்சிருக்கான். தூண் தூண்டிலே எடுத்து தூண்டிலே எடுத்துடா.
தூண்டிதான் வெட்டினா வெட்டினா.
வெட்டு வெட்டு. ஐயோ
ஐயோ, இவ்வளோ பெருசா அடிச்சுடா.
தூண்டிலே ஆடிட்டு இருந்து ஆ தூண்டிலே ஆடிட்டு இருக்கியா? நீ ஒழுங்கா கோத்து போட்டு விட்டு போ, நான் பார்க்குறேன்.
கொஞ்சம் கிட்டே போட்டு
ஆ கிட்டே போட்டு போ. நானா அதை இழுத்து பிடிச்சிட்டேன். அப்போ பச்சையா காட்டு கையில். விஜய் சூப்பராக இருக்குல்ல
என்னடா ஆசி பலன் போயிடுச்சா? இல்லை பயந்து கிந்து ஓடிச்சோடா.
குட்டி.
மடங்கச்சி.
சரி விடு, அதுக்கு என்ன பண்ணுறது? காட்டு, அதுக்கு என்ன பண்ணுறது? ம்
அவரோட குட்டி அவரோட வயரா தான் வருதுங்க.
பெருசு வரமாட்டேங்குது.
இது
ஆக்சுவலாக வந்து ரெண்டாவது விரால் இப்போ தாங்க மாட்டியிருக்கேன். இவ்வளோ நேரம் வந்து சிலேபி மட்டுமே மாட்டிட்டு இருந்தது. அதுவும் ரெண்டு விராலுமே வந்து தமிழுக்கு தான். காட்டு தமிழ் பெரிய விரால் இது கொஞ்சம்.
இது கொஞ்சம் பெருசு அதை விட. கை நீட்டு.
ஆடி போன அடிச்சான். பிடிச்சான்டா கழுத்திய இல்லை
என்ன மீன்? கெளுத்தி. கெளுத்தி
போன வாட்டி விட்ட கழுத்து உள்ள போட்டோம்ல, அதான் மாட்டிக்கிட்டாரு. இந்த வாட்டி வயிறு வந்து சாவடிக்கிறோம்.
கெளுத்தி தானே?
எல்லா நேரமும் ஏறிக்கிட்டே இருக்குது.
நீங்க கெண்டை குஞ்சு பிடிக்க போறாரு.
கெண்டை குஞ்சு பிடிக்கிறான். ஏன்னா நாக்கு பூச்சிக்கு வந்து கெண் விரால் கொத்துது.
புழுக்கு மாட்ட மாட்டேன்.
ஒரு பத்து மீன் பத்து இதுன்னா அதில் பதினொன்று ஒன்றா தான் அடிக்குது.
ஏய் அங் கூட்டம் அங்க போகுது பாரு, அங்க நிக்குது.
அதனால ஐயோ நான் இங்கேயே போய் அணை
நீ வளைச்சி வரணும் போயிட்டு அங்கேருந்து. அட அணக்கட்டு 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 அணக்கட்டு. ஏ தூக்கே. ஏ பிடிச்சா பிடிச்சா வா வா வா. இது போதும் இது போதும் இது போதும் இது போதும். போடு கால். ஆ ஆ ஆ
ஆ ஆ இருக்கிற வேற சாப்பிட்றாத.
அந்த தண்ணியில அது உயிரோட இருக்கும். உயிரோட மீனை சாவடிக்க கூடாது. யாராவது சாப்பிடாது, சாவடிக்க கூடாது.
ஐ ஐ கீழே இறங்குது.
உயிரோட இருக்கணும். உயிரோட உயிரோட மீனை தான்
வா வா.
அப்பா
எப்படியோ கெண்டை குஞ்சி இப்போ விராலுக்கு போடுறோம், தட்டி தூக்குறோம்.
குடிக்கிறோம்.
அம்மா எப்படி கோக்கணும்
எப்படா கோக்கணுங்க?
அதே தெரியாதே. எப்படி தலையில கோக்கணுமா இல்லை உடம்ப வளைச்சு கோக்கணுமா? எப்படி கோக்குறது இதா?
பாம்பு இருக்குல்ல, அதை மீன் நீர மாரி கோக்கணும்.
நீ ஒன்று எடுத்துக்கோ.
ராஜன், மீன் நீர மாரி கோக்கணும்னா எப்படி கோக்குறது?
ஆ
தலையில அப்படி கோத்து விட்டுறா முதுகுலையா?
ஆ ஆ முதுகுல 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 கோத்து விடு.
அது முதுகுல
இதில் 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 கொட்டு தமிழ் இதா எல்லாத்தையும்.
முதுகுல போட்டு மீன் வந்து உயிரோட நீயும்.
ஆக்சுவலா பெரிய விரால் பிடிச்சிட்டாங்க. மாயா ஆர்வத்தில் ஓடிட்டு இருக்கு. இப்படி வா, இப்படி வா, இப்படி வா. செம பெரிய விரால் பிடிச்சிட்டான். காட்டு, இத மாதிரி விரால் தான் நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஐயோ என்ன விரால்றா இது?
ஐயோ ஐயோ சரியான விரால் அடிச்சு விட்டாயா.
பாம்பு தலை மாதிரி இருக்கு. ஏய் ஒன்றரை கிலோ இருக்கும் போல இருக்கு.
கட்டு
ஒன்றரை கிலோ இருக்காதுடா, ஒரு கால் கிலோ இருக்கும்.
ஒன்றரை கிலோ இருக்குதா?
காட்டு தமிழ், தூக்கு தமிழ.
கால் கிலோ தான் இருக்கும். அரை கிலோ இருக்கும்.
நல்லா
காட்டு
பாத்தியா கண்ட கொஞ்சம் கவரா தான் அது செத்து போச்சு.
கெண்ட கொஞ்சம் தானே கொத்து விட்டா.
அது
ஆ செத்து போனாலும் போச்சு.
சரியான சைஸ் விரால்டா. எப்பா
போதுமா உனக்கு வீடியோவா?
கண்ணுல மாட்டி இருக்கு நல்லா. அது கண்ணை திரும்புது.
இது பத்தாதே.
இது பத்தாதுன்னா போட்டுட்டே போகணும்.
ஏ பெரிய முள்ளா அது?
ஆ பெரிய முள், அதுதான் சொன்னல அவனுக்கு பெரிய முள் தானே போட்டிருக்குன்னு.
கண்ணில் மாட்டி நிக்குது நல்லா.
எடு எடு விரால
பெரிய முள்ளாலும் டப்புனு தூக்கி அடிச்சது வந்துருச்சு. இந்த முள்ளாத உடச்சு
கண்ணு சுத்துது வாங்க.
எடு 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 பரவாயில்ல வெட்டி எடு.
கண்ணு சுத்துது.
காட்டு
காலை வை தமிழ், உன் காலை உள்ள பஸ் வை. கையை நீ உன் கையே ஆறடி இருக்கும் போல இருக்கு. இப்போ சரியான சைஸ். ஆனால் ம் தூக்கு தூக்கு.
கண்ணு போறோம். இழுக்க முடியல போல.
ஆ இழுக்க முடியல, தூக்கம் போது சொல்லிட்டு தான் தூக்கினான். ராஜனே கடிச்சிருச்சுடா அப்படின்ட்டு.
அந்த கடைக்கு தான் வர முடியல.
எவ்வளோ போட்டுட்டா? அதுதான்
இந்த வலையை மூடி விடுப்போம் தமிழ். இந்த வலையை இந்த வாளி மேலே கவுத்து விட. ஆ அவ்வளோதான். ஏன் சொல்ல இப்படி திருப்பி இப்படி திருப்பி போட்டு விடு. ஆ போதும், சாவாமல் இருக்க.
இன்னொன்று பிடிச்சிட்டேன். மொத மொதல் காலையிலேருந்து ஒன்று தான் பிடிச்சிருக்கிறான்.
ஏய் இதுவே போதுமானதுடா.
தூக்கிட்டு வா. ஆ ஆ எடுத்துக்கிச்சா?
ஆ கீரிதா தூக்கி போடு, கீரிதா.
தூக்கி கட்டு.
ஆ ஆமா ஆமா அதான் அதான்.
ஏய் அதான் தூக்கி போடு.
ஏய் கரெக்டாக உன்ட்ட மாட்டிருக்கு பத்தியா அது?
அது க்ளோஸ் அப்ல எடுத்துட்டு தமிழ். தமிழ் தமிழ் அது க்ளோஸ் அப்ல எடுத்து போ.
ஆ
ஐயா தண்ணி பையனுக்கு ஓடிட்டு போ தமிழ். ஏய் முடிச்சாச்சு. ஆனா அப்பே நீ தாயா மீன் எங்களுக்கு கொத்துறத பார்த்து பார்த்து சொல்ற.
ஆ நம்பிக்கை தான், நம்பிக்கை தான் நீங்க போட்டோம்.
மூணாவது வாட்டியும் அப்போதான் சொல்லியிருக்கிறான். பாரு நல்லா சைஸ் தான்.
சைஸாடா
அம்மால ஆ நான் மாயா பிடிச்ச அளவுக்குலாம் இல்லை.
தம்பி மேட்டை எங்க போடுற பந்தி?
அம்மால
மாப்பிள்ளைக்கு பொண்ணு தர மாட்டேன் தானே வெளியூர்ல பொண்ணு பார்த்தா எங்க இருக்கு?
ஆக்சுவலாக சரியான சைஸு விரால தமிழ் விட்டாங்க. சரியான சைஸ் விராலுங்க. ஆ விட்ட தமிழ்.
நீங்க சரியான சைஸ், நீ அங்க சரியான சைஸ்ல போயிட போனானா
அங்க விட்டுறாத.
ஆ ஓகே ஓகே, நான் காலில் ஹோல்ட் பண்ணி அது என்ன ஃபோர்ஸில் இழுக்குது?
டக்குன்னு
இல்லை இல்லை, தமிழுக்கு இழுத்தது நான் தக்கையை பார்க்கல. அந்த நரம்பு வந்து யாரோ கயிறை கட்டி இழுத்தா எப்படி ஓடும்? ஓ பரபரப்பரன்னு ஓடுது.
தண்ணி வேற இறங்குது வேற உள்ள.
வந்து இப்படி வலைய புடி.
ஆக்சுவலாக வந்து மீனெல்லாம் பிடிச்சி முடிச்சிட்டாங்க. ஃபைனலாக வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக காலையிலேருந்தே பிடிச்சிட்டு தான் இருக்கிறோம்.
எத்தனை மணிலேருந்து பிடிச்சேன்னு அதெல்லாம் சொல்லு.
கொட்டு டைம் என்ன என்ன டைம் இருக்கும்?
காலை டைம் சொல்றா.
எயிட் ஓ கிளாக்.
எட்டா? இல்லை இல்லை, ஒம்பது,
இல்லை
சரி ஒரு டென்னு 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 டென்னு
பத்து மணி பத்து மணி இருக்கும்.
ஒரு பத்தரை
டென்னு
பத்து
பத்தரை ஆ
ஆ சரி பத்தரை
பத்து மணிலேருந்து இப்போ மணி மூணு மணி ஆயிடுச்சு.
வா, அவனும் ஒருத்தன் வாடா. எல்லாரும் க இதாகணும்.
ஆ அப்படியே
மாயா, தமிழ், அப்பு கொட்டு.
கொட்டுறேன். கொட்டா
ஃபைனலாக வந்து சரியான சைஸ்.
வாயில
உயிர் மீன் எல்லாம் தூக்கி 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 எவ்வளோ துள்ளுற போகுது.
கீழே விடு, கீழே விடு.
கீழே ஒன்று விட்டுரு விட்டுரு அப்படியே.
சரியான சைஸ். அந்த விரால் தான் வந்து மாயா பிடிச்ச விரால், அந்த பெரிய விரால்.
நான் ஒன்று தான் பிடிச்சேன்பா.
அது எல்லாத்துக்கும் சமனா
ஆ
அந்த ஒரு விராலு எல்லாத்துக்கும்
தம்பி தான். தமிழ் தமிழ் தாட்டா பேரு
முதல்ல தப்பா தப்பா பிடிச்சது.
இந்த விரால் தான் மாயா பிடிச்சது, பெரிய விரால்.
அந்த சைடுல ஒரு நாலு மாட்டி நம்ம ராஜுல
இந்த மீனை தான் என் பேரை சொல்லி தானே தூக்கினேன்.
அல்த்ரோ, அதுக்கு தான் அல்த்ரோன்னு அதுக்கு
சரியான சைஸ் விரால். ஏன்னா இந்த விரால்
தூக்க முடியாம தூக்கி போட்டு வரல.
வேணாம் வேணாம்.
என்ன பண்ண
ஆக்சுவலாக வந்து மீனை வந்து ஃப்ரெண்டுகிட்ட கொடுத்துட்டோம்.
ஃப்ரெண்டு கிட்ட கொடுத்துடணும்.
ஃப்ரெண்டுனா யாருன்னா தமிழ்கிட்ட தான். தமிழ்கிட்டையும் அப்புக்கிட்டையும் கொடுத்தோம். அப்போ வந்து தமிழ் நீ எடுத்துகிட்டு போ அப்படின்ட்டான்.
விரதம் இருக்கேன்றான். ஐயப்பன் சாமிக்கு மாலை போட்டுருக்கானா?
யாரு யாரு பிடிச்சது?
மாயானமா
நான் பிடிச்சது. ஏன்டா நீங்க வேற.
நம்பவே முடியலல்ல.
உங்க முடிஞ்சாலும் பெரிய சைஸ் அது.
இவர் என்ன ஆட்டம் காட்டினார்ல, செவுத்து ஓரமா வருது, செவுத்து ஓரமா போறது.
ம்
இது அவரோட அண்ணன் தம்பி தான் முக்கியம்.
ஏய் ஸ்லேபி சொல்ல மாத்திட்டீங்களா? ஸ்லேபில யார் பிடிச்சது?
ஸ்லேப்பிலாம் வந்து சிலேபி எல்லாமே வந்து அப்பு தான் பிடிச்சது.
அப்பு
இதுல கவுண்டிங் கவுண்டிங்ல பார்த்தா அப்பதான் பெஸ்ட்.
ஆக்சுவலாக கவுண்டிங்கில் பார்த்தா அப்பு தான் பெஸ்ட்டு சொன்ன மாதிரி. அதில் இந்த சென்னலும் வந்து தமிழ் பிடிச்சதா?
தமிழ் ரெண்டு பேரால் பிடிச்சிருக்காப்ல.
கவுண்டிங் முக்கியம் இல்லைண்ணா, சைஸ் தான் அங்கே
மூணு
சைஸ் தான் முக்கியமா?
முக்கியமே. அந்த சைஸ் எத்தனை வாட்டி மாட்டம் காட்டுச்சு. ஆனால் அவர் விடக்கூடாது. நான் என்னைக்கா ஒரு நாள்
யாரா?
ஸ்லேபி, பெரிய ஸ்லேபி.
ஒருத்தர் போனார் பேர் சிலேபி, அவரை சிறப்பாக முடிக்கிறோம்.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்
ஒரு குத்து மதிப்பா சொல்லு. ரைட்டு, அவனுக்கு தெரியல.
இருக்கணும், அது ஒன்றரை கிலோக்கு மேலே இருக்கும்.
பரவாயில்ல, சந்தோஷம்.
ஏய் ஃபைனலாக வந்து நம்ம நிறைய மீன் பிடிச்சாச்சு. ஆக்சுவலாக மீனை வந்து ஃப்ரை பண்ணி சாப்பிட்லான்னு தான் பிளான் போட்டிருந்தோம். என்ன காரணம்னா மணி இப்போ வந்து மூன்றரை மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அதனால் யாருமே லஞ்சு சாப்பிடல. ஸோ இப்போ நம்ம அதை செய்ய ஆரம்பிச்சோன்னா கண்டிப்பாக லேட் ஆகிடும்.
சாப்பிடாத காரணம் யாருன்னு சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
ஆ
சாப்பிடாத காரணம் யாரு?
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 இவர் தாங்க.
ஏன்
ஒரு மணிக்கு அனுப்பி போகிறதுக்கு மூணு மணிக்கு அனுப்பி போறாரு சாப்பிட்றதுக்கு.
இல்லை, ஆக்சுவலாக வந்து யாருமே சாப்பிடல தான்.
யாரு காரணம்? நம்ம என்ன
பசங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பிடிச்சோம் எல்லாருமே.
உண்மைதான். ஏன்னா அவனுக்கு அந்த கண்டென்ட் வேணும்ட்டான் அவன்.
அதெல்லாம் கிடையாதுடா.
இல்லை கண்டென்ட் ஓகே, அது சொல்லணும்ல உண்மையை.
ஆ மீனை காட்ட ஆக்சுவலாக தமிழ் தான் வந்து மீன் எடுத்துகிட்டு போகிறான். அப்பு கிட்ட கொடுத்தது ரெண்டு பேருமே ஷேர் பண்ண சொல்லி அப்போ வந்து வேண்டாம்.
இல்லை அவங்க வீட்டில் ஆகுனா நான் சாப்பிடுவேன், நான் அப்பலேருந்தே சாப்பிடுவேன், அதனால பஞ்சாயத்து கிடையாது.
ஆ அப்புறம் என்ன முடிஞ்சு போச்சு. ஸோ வந்து நம்ம வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். அப்புறம் அந்த பக்கத்தில் ஒரு ப்ளூ கலர் லைக் பட்டன் இருக்கும் பாருங்க, அதை தட்டிடுங்க. ரெட் கலர் கீ கீழே வந்து ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி தட்டிட்டு பெல்லை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
பெல் பட்டனை தட்டுங்க.
அப்போ தான் நம்மளுடைய வீடியோ வந்து உங்களுக்கு வந்துட்டே இருக்கும்.
பாம்
வேற என்னடா?
வேற ஒண்ணும்.
ஆ
அடுத்த மீட்டிங்ல சந்திப்போம்.
அஹ்
அடுத்து உங்களுக்கு என்ன வீடியோ
அடுத்த என்ன
இன்னும் இதோட இதோட என்ன வந்து பெனிஃபிட்டான வீடியோலாம் கிடைக்கும்
வேணும்னு கேளுங்க, அந்த வீடியோ நாங்கள் எடுக்கிறோம். ஆ உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணும்னு சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள், பார்ப்போம்.
கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டான வீடியோலாம் கண்டிப்பாக எடுக்கலாம். ஸோ பாய், வரேன். சப்போர்ட் பண்ணுங்க.
பாய்
எனக்கு தெரிஞ்ச.
அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை
பாய் பாய்.
உங்களிடமிருந்து விடைபெறுவது
குட்டீஸ் சேனல்.
குட்டி சேனல்.
குட்டூஸ் சேனல்.
பாய் பாய்.
பாய்.